திண்டுக்கல் விவசாயி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் ஆகாஷ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 9 ஏக்கரால் செம்மண் பூமி விற்பனை கொண்டு வந்திருக்கோங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டத்தில் லொக்கேட் ஆயிருக்குங்க. கரெக்டாக பைபாஸ்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த property லொக்கேட் ஆயிருக்குங்க. உங்களுக்கு இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்கன்னா 2 கிணறு வந்துடுதுங்க. பாம்பாறை வந்து நல்ல கண்டிஷனில் வருதுங்க. இன்றைக்கெலாம் வந்து கட்டணனாலே ஒரு 5-6 லட்ச ரூபா செலவாகுங்க. செலவை காட்டிலும் இன்றைக்கி இந்த மாதிரி கருங்கல் வேலை பார்க்குறதுக்கு ஆள் கிடையாதுங்க. கிணத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா 25 அடியில் வந்து நமக்கு தண்ணி அவைலபிள் இருக்குங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க. தண்ணி ஓடிட்டுருக்குது, தண்ணி ஓடுது. நமக்கு ஊற்று எந்த அளவுக்கு விழுந்துட்டுருக்குதா பாருங்கள். வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க, டீசெண்டான வாட்டர் சோர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10-15 அடிக்கு வந்து நம்ம சேர் எடுத்துட்டோம்னு சொன்னோம்னா நமக்கு நல்லாவே தண்ணி வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. போரை காட்டிலும் கிணத்துல இருக்க தண்ணியவே எடுத்து பாய்ச்சிக்கிற அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி வந்துடுங்க. இதில் தென்னங்கன்னை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 40-50 கன்று வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரு 1.5 வருஷம் கன்றுங்க. உள்ளே கொஞ்சம் மாங்கன்று இதெல்லாம் ஊடு பயிராக வச்சுருக்காங்க. கரண்ட்டில் பார்த்திங்கன்னா அந்த கரண்ட்டில் சோளம் போட்டிருக்காங்க. ஒரு 4-5 வயல் சோளம் போட்டிருக்காங்க. தண்ணி சோளத்துக்கு பாஞ்சிட்ருக்குங்க. அந்த வெப்ப நாள்லேயே பாருங்கள் எந்த அளவுக்கு பாஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மழை காலத்துலலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னொரு கிணறுங்க இது. கொஞ்சம் தூர் வாராமல் கொஞ்சம் சட்டரெல்லாம் சரியில்லாமல் இருக்குங்க. ஆனால் தண்ணி அதுலேயும் கிடக்குங்க. இதில் வந்து மெயினாக ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா மண் ப்ளஸ் வந்து 2 சர்வீஸுன்றது தான் இதில் நம்ம மெயினாக ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லுவாங்க. ஓரளவு பார்த்தீங்கன்னாலே தெரியும் கன்று எந்த அளவுக்கு எந்திரிச்சிருக்குன்ட்டு. நல்லா 25 அடி கேப் விட்டு நட்டுருக்காங்க. ஃபுல்லாக தோப்பு பண்ணுறதுக்கும் நல்லா நல்லா செட் ஆகுங்க. கொஞ்சம் மிளகா பொடி கலரில் இருக்குங்க உங்களுக்கு மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா. இது மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்கள் நிலங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் ஸ்க்ரீனில் இதை மாதிரி யூஸ் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்களை மேற்கொண்டு வீடியோ போட்டு நிலங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.